ஒரு அலுவலகத்தின் கீழ்தளத்தில் இரவு 9 மணி அளவில் ஒரு கொலை நடக்கிறது. சிறிது நேரத்தில் அங்கு வரும் துப்பறியும் நிபுணர் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த 3 பேரை விசாரிக்கின்றார். பியூன், நான் என் பைக்கில் நீண்ட தூரம் பயணம் செய்துவிட்டு நீங்கள் வருவதற்கு ஒரு நிமிடத்திற்கு முன்புதான் வந்தேன், எனக்கு எதுவும் தெரியாது என கூறிவிடுகிறார். கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், நான் கம்ப்யூட்டர் அறையில் முக்கியமான பணியில் ஈடுபட்டிருந்தேன் என்று கூறுகிறார். சுத்தம் செய்யும் பெண், நான் மேல்தளத்தில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தேன், எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறிவிடுகிறார். இவை அனைத்தையும் கேட்டு விசாரித்த துப்பறியும் நிபுணர் சிறிது நேரத்திற்கு பிறகு வண்டியை ஓட்டி வந்தவர்தான் குற்றவாளி என கூறுகிறார். அவர் ஏன் அப்படி கூறினார்? உங்களுக்கு இது யோசிக்க 10 நொடிகள் உள்ளன. வண்டியில் நீண்ட தூரம் பயணம் செய்துவிட்டு இப்போதுதான் வந்தேன் என பியூன் கூறினார். பொதுவாக வண்டியை சிறிது தூரம் ஓட்டினாலே புகைப்போக்கி மற்றும் என்ஜின் சூடாகும். ஆனால் துப்பறியும் நிபுணர் வண்டியின் புகைப்போக்கியை சோதித்த போது அது சூடாக இல்லை. எனவே இதை வைத்து வண்டியை ஓட்டி வந்த பியூன் தான் கொலையை செய்தது என துப்பறியும் நிபுணர் கண்டுபிடித்தார். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் செய்யவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.